வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி கரெக்டாக ஒரு ஏக்கரா எண்பத்தி அஞ்சு சென்ட் முன்னே வரலாம், இல்லாட்டி ஒரு ரெண்டு சென்ட் மூணு சென்ட் கம்மியாகலாம், எச்சு வரலாங்க. கட் ரோடு ஃபேஸில் இருக்குது பூமி. உங்களுக்கு வடக்கு பார்த்து சருவுங்க. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலேருந்து சொக்கனூருங்க. சொக்கனூர் ரோட்டிலேருந்து சொக்கனூர் கிணத்துக்கடவுலேருந்து வரையில் அஞ்சு கிலோமீட்டர் வருங்க. சொக்கனூர் மெயின் ரோட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டருங்க. சிங்கானூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்குதுங்க இந்த பூமி. கட் ரோடு ஃபேஸில் இருக்குது. சொல்லும் விலை ஒரு கோடியே பத்து லட்சம் சொல்கிறாருங்க. ஒரு ரூபாய்க்கு கீழே உடச்சி பண்ணலான்னு சொல்லியிருக்கிறார் காட்டுனவர். இந்த பூமி யாராவது தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். பூமி உங்களுக்கு ஸ்கொயராக வந்துடும். மட்டமான பூமிங்க. பூமி பார்த்திங்கன்னா உங்களுக்கு மட்டமாக வரும். வடசரி பூமியாக வந்துடும். நல்லா செம்மண் பூமிங்க. ஒன்றும் பத்து சொல்லும் விலைங்க. ஒரு ரூபாயிலேருந்து கீழே ஒன்று ரெண்டோ உடச்சி பண்ணலாமுங்க. இது காட்டுக்கார கையில் தான் இருக்குதுங்க. நம்ம போட்டிருக்கிற வீடியோ எல்லாமே காட்டுக்கார கையில் தான் இருக்குது, வியாபாரி கையில் இல்லைங்க. கோயில்பாளையத்தில் அதாவது கிணத்துக்கடவுங்க. கிணத்துக்கடவுலேருந்து சொக்கனூர், சொக்கனூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் அஞ்சு கிலோமீட்டருங்க. சொக்கனூர் ரோடு மெயின் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு வர்றதுன்னா உங்களுக்கு குறைந்தபட்சம் ஒன்றரை கிலோமீட்டரில் இருக்குது. சிங்கனூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்குதுங்க இது. இந்த பூமி யாராவது தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். பூமி எல்லாமே விலை அதிகம் தானுங்க. பாருங்கள், நம்ம எவ்வளோ கம்மியாக போட்டுட்டு இருந்த முதல்ல எல்லாம், இப்போல்லாம் பூமி கம்மியான ரேட்டுக்கே இல்லைங்க. எல்லா பக்கம் சுற்றியாச்சு. எல்லாமே ஒன் சிக்கு மேலே தானுங்க, ஒன் சி கீழேயே இல்லை. பக்கத்துல எல்லாம் வீடு இருக்குதுங்க, தைரியமாக வாங்கலாம். களத்தில் களத்து வீடு வந்து வீட்டுகளில் அங்கங்கே சாலை அவனவன் காட்டில் அவனவன் வீடு எடுத்துருக்குறாங்க. சேஃப்டியான இடம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. வாங்கி போட்டு வீடு கட்டுறனாலும் சரி, ரீசேல் பண்ணுறனாலும் ஆகுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.